NextGen Astro YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ர பயிற்சி. குரு பகவான் வக்ரம் ஆகும்போது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, குரு பகவான் எப்பொழுது வக்ரமாகிறார், எப்பொழுது வக்ர நிவர்த்தி ஆகிறார் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் ரிஷபராசிக்குள்ளேயே வக்ரமாகிறார். அதான் விஷயம். ஏன்னா எல்லாருமே என்ன நினைக்காங்கன்னா, குரு பகவான் வக்ரம் ஆயிட்டா பின்னோக்கி நகர்ந்துருவார், அப்போ மேச ராசிக்குள்ளே நகர்ந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு கேள்விகள் நிறைய நிறைய பேர் நம்மகிட்ட கிளைண்ட் கேட்குறாங்க. ஸோ அதனால தான் முதல் சொல்லிக்கிறேன் என்னென்னா, குரு பகவான் மே அதாவது ரிஷப ராசிக்குள் இருக்கும் குரு பகவான் ரிஷப ராசிக்குள்ளேயே மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பின்னோக்கி நகர்கிறார் என அறியப்படுகிறது. இது எப்போ ந நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி சரியாக பதினொன்று ஐம்பது மணிக்கு மேல் குரு பகவான் ரிஷபராசிக்குள் வக்ர நிலை அடைகிறார் என பார்க்கிறோம். அப்போ அக்டோபர் ஒம்போதிலிருந்து அவர் எப்போ வரையும் அந்த வக்ர நிலையில் இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் குரு பகவான் வக்ர நிலையிலேயே செயல்படுவார் என பார்க்கிறோம். அப்போ இந்த பிப்ரவரி ரெண்டாம் தேதிக்கு மேலே தான் குரு என்ன பண்ணுவார், வக்ர நிவர்த்தி ஆவார் என தெரிகிறது. சரி, ஓகே. இந்த குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கும் பொழுது நம்ம நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், அப்போ நிறைய பிரச்சனைகள் எதுவும் வருமா, கவலைகள் எதுவும் வருமா அப்படிங்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலையை விட்டு நீங்கள் கட்டாயமாக வெளியே வந்துடலாம். ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுபகிரகம். ஒரு நல்லவர் வந்து திடீர்னு ஒரு வக்ர புத்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஏ நல்லா தான் ஏன் அந்த மனுஷன் இருந்தான், இவன் ஏன் இப்படி ஒரு வக்ர புத்தியோடு இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் சுப கிரகமான குரு பகவான் வக்ர நிலை அடையும் பொழுது என்ன பண்ணுவார்னா, சில ராசிகளுக்கு சில ஒரு பாதிப்புகளையும் சில விதமான ஒரு சிந்தனைகளையும் கொடுப்பார், அவ்வளோதான். ஆனால் இந்த வக்ர நிலை அடைவதனால பல ராசிகளுக்கு நல்ல மாற்றங்களும் உண்டு, வெற்றிகரமான செயல்பாடுகளும் உண்டு என அறியப்படுகிறது. இதில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏ அதாவது நம்ம பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்காரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அப்படி இருந்தார்னா நீங்கள் என்ன ராசியாக இருந்தாலும் சரி, என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, என்ன லக்னமாக இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருப்பீங்க, இந்த விஷயம் செஞ்சிடலாமா, அது வேலை நிம நிமித்தமான செயல்பாடாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்குரிய செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசில் இந்த விஷயத்தை நடக்கவே மாட்டேங்கி, நான் நடத்தி காட்டணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்காண்டி போராடுறேன் அப்படிங்கிற நிலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறார் என்றால் இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொற்காலமான காலமாக இருக்கும். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஒரு கிரகம் சுப கிரகமான குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்ர நிலையில் இருந்தால் இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்குது. சரி சாமி, என்னுடைய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இல்லை, ஆனால் மற்ற கிரகங்கள் வக்ர நிலையில் இருக்குது. அப்போ எக்ஸாம்பிள் ஒரு புதன் பகவான் வக்ரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த வக்ர பயிற்சி எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வச்சிங்கன்னா அதுக்கும் பதில் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் வக்ர நிலையில் இருந்தால் அந்த கிரகம் குருவின் சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டு என பார்க்கிறோம். ஓகே, இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் வக்ர நிலையில் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் வக்ர நிலையில் இருப்பார். ஸோ இந்த வக்ர நிலையை கடந்து அவர் வரும்பொழுது மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய ஏற்றங்களும், மறுபடியும் வந்து குரு வக்ர நிலையை கடந்த பிறகு வக்ர பயிற்சி நிவர்த்தியான பிறகு ஏற்கனவே ஒரு நல்ல பலன்கள் பெற்றுக்கிறவர், அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு சுவ சுப சம்பந்தப்பட்ட ஒரு மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை பெறுவார்கள் என நிதர்சனமான உண்மை. ஸோ வக்ர பயிற்சி வீடியோ முழுமையாக பாருங்கள். சில நல்ல விஷயங்கள், ஒரு அற்புதமான செயல்பாடுகளை உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். நம்ம வீடியோ வந்து முழுமையாக பார்த்து நிறைய பேர் கால் பண்ணி நமக்கு வந்து பதில்கள் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஓகே, தொடர்ந்து பார்ப்போம். கண் இமைகள் மூலமாக அனைத்து விஷயங்களையும் ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது? குரு பகவான் கன்னி ராசி நேயர்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்களையும் என்னென்ன கவனமான விஷயங்களையும் செயல்படுத்த சொல்கிறார் என பார்க்கிறோம். அதாவது கன்னி ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் முதல் குரு வக் குரு பயிற்சி வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை கொடுத்துச்சு. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் தான் கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. இப்போ கேது பகவான் வந்து கடந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உள்ளே வந்தார். அதுலேருந்து தான் நினச்ச விஷயத்தை செயல்படுத்த முடியலை, தான் மனசுக்குள்ள ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கன்னி ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக ஃபீல் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் உள்ள அஸ்த நட்சத்திரக்காரர்கள் கவலைப்பட ஆரம்பித்தாங்க. ஸோ இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்து நட்சத்திரம் மற்றும் ராசி ரீதியாகவே ஒரு மன அழுத்தம் இருந்துச்சு.
இந்த மன அழுத்தம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு, பரவாயில்ல ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி குரு பயிற்சிக்கு அப்புறம் கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் நிதானமான தன்மையில் செயல்பட்டாங்க. ஏன்னா குரு பார்வை வந்து கன்னி ராசி கிடச்சிச்சு. ஸோ இப்போ வந்து என்னென்னா குரு வக்ரமாகி பார்வை பார்க்க போகிறார், அவ்வளோதான். பார்வை ஒன்று தான், ஆனால் பார்வையில் மாற்றங்கள் இருக்கும். அப்போ குரு வக்ரமாகி கன்னிராசியை பார்க்கும்பொழுது நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிச்சிங்க பார்த்தீங்களா, அதை அப்படியே கொஞ்சம் குறைச்சிக்கிறணும். மகிழ்ச்சியை மட்டும் எதிர்பார்த்து இல்லாமல் உங்களுடைய வேலையில் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயங்களிலும் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதில் ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்து அதுக்கான கால அளவை கொஞ்சம் அதிகப்படுத்தி நீங்கள் நிதானமாக செய்யக்கூடிய காலகட்டமாக செயல்பட போகிறது. அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி எதேனும் ஃபீல் பண்ணிக்கிருக்கீங்கன்னா அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது எந்த மாற்றம் கிடையாது. நீங்கள் நினச்ச விஷயத்த ஒரு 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 கொடுத்துருப்பீங்க, யாருக்காவது இந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்கேன், இல்லை இதே மாதிரி முடிச்சு கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி ஏதேனும் சொல்லியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் நிவர்த்தி செய்வதற்கான செய்து முடிப்பதற்கான காலகட்டமாக கிரகங்கள் குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு செயல்பட போகுது. ஆனால் புதிதாக யாருக்காக வாக்கு கொடுக்கறது, நான் முடிச்சு கொடுக்கேன்னு சொல்கிறது, அல்லது பொருளாதாரத்தை கொடுத்து உதவி செய்கிறதுங்கிறத நீங்கள் முற்றிலும் தவிர்த்து விடுவது ரொம்ப நல்லது. அதே போல் ஒரு அண்ணன் தம்பி உறவு, உங்களுக்கு உங்களுடைய உடன் பிறந்த உறவில் ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது ஏற்கனவே பிரச்சனை இருக்குன்னா அது கொஞ்சம் அதிகம் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா விவாதத்தை குறைச்சி விடுங்கள். தேவையில்லாமல் விவாதங்கள் பண்ணி ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்க வேண்டாம். எனக்கு தெரியும், நான் தான் செய்வேன், நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய விவாதங்கள் அப்படி தான் தொடங்குது. ஸோ அப்படி தொடங்குறதை நீங்கள் நிறுத்தி விட்டீங்கன்னா கட்டாயமாக அண்ணன் தம்பி உறவுங்கிறது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படாமல் ஒரு ஒற்றுமையாவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதுபோல் கன்னிராசியில் உள்ள பெண்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதேனும் முயற்சி எடுக்காங்க அப்படின்னா கன்னிராசினியர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றம் உண்டு. அதே போல் கன்னிராசியில் செகண்ட் மேரேஜுக்காக காத்திருக்கும் அன்பர்கள், அதாவது ஃபஸ்ட் மேரேஜ் முடிஞ்சிச்சு, ஆனால் அதில் ஒரு போராட்டமாக இருந்துச்சு, திருமண தடையாகவே திருமணத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு, இப்போ டைவர்ஸ் வாங்கிட்டோம் அல்லது விலகி போயிட்டாங்க, இப்போ செகண்ட் மேரேஜ் நான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு கட்டாயமாக இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகளை கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு பார்க்கும். ஏன்னா தெளிவாக சொன்ன ஏன் அப்படி நான் தெளிவாக சொன்னேன்னா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்போ கன்னிராசிக்காரங்களுக்குலாம் ரெண்டாம் தரம் உண்டா அப்படின்னு கேட்டுருவாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், திருமணம் முடிந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டு அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து திருமணத்துக்காக ரெண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு உறுதியாக இரண்டாவது திருமணத்துக்கு நடத்தி வைப்பதற்கான வாய்ப்பை குரு பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிற சொல்கிறோம். சரி, இந்த மாதம் இந்த குரு வக்கர பயிற்சி கன்னி ராசிக்கு என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. மாணவர்கள் போட்டி விஷயங்களில் வெற்றி பெறுவார்கள். மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு துறையில் பயணிக்க நினைக்கிறாங்களோ அந்த துறையை கரெக்டாக எடுத்து வெற்றி பெறுவார்கள் என்பது உண்மை. நல்ல மார்க் வாங்கலாம். கன்னிராசி மாணவர்கள் நல்ல ஒரு மார்க் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் தொழில் செய்யும் நமது கன்னிராசினியர்கள் தொழிலில் இன்னும் கொஞ்சம் லாபத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்க போகுதுங்க. ஸோ கொடுக்குற நல்ல விஷயங்களை உடனே எடுத்துக்கோங்க. கவனமான விஷயத்தை கொஞ்சம் கவனமாக நிதானமாக செஞ்சீங்கன்னா பாதிப்பு தன்மை குறைவு. ஸோ இந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரையும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலில் உள்ள ஆஞ்சநேய வழிபாடு கட் கரெக்டாக பின்பற்றுங்கள். புதன்கிழமை புதன்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.